கிறிஸ்துவுக்குள் பிரியமான தேவ பிள்ளைகளே, இந்த நாளுக்கான வேத வார்த்தை லேவியராகமம் பத்தொன்பது பதினொன்று. நீங்கள் களவு செய்யாமலும் வஞ்சனை பண்ணாமலும் ஒருவருக்கொருவர் பொய் சொல்லாமலும் இருங்கள். ஆம் பிரியமானவர்களே, இந்த பரிசுத்த வேதாகமம் நமக்கு கற்றுக் கொடுக்கிற காரியம் களவு செய்யக்கூடாது, அதாவது திருடக்கூடாது. இரண்டாவது காரியம் வஞ்சனை செய்யக்கூடாது, அதாவது மற்றவர்களை ஏமாற்றக்கூடாது. மூன்றாவது காரியம் பொய் சொல்லாமல் இருக்க வேண்டும். ஆம் பிரியமானவர்களே, ஒருவேளை நீங்கள் மற்றவருடைய பொருள்களை திருடுபவர்களாக இருந்தால் அது தவறு, அது பாவம். ஒருவேளை மற்றவர்களை ஏமாற்றுகிறீர்கள் என்றால் அது பாவம். நீங்கள் ஒரு மனுஷனுக்கு நூறு ரூபாய் ஏமாற்றினால் உங்களுக்கு இருநூறு ரூபாய்க்கு ஏற்ற நஷ்டம் ஏற்படும். நீங்கள் பொய் சொல்லாமல் இருக்க வேண்டும் என்று சொல்லி இதே வார்த்தை சொல்லுகிறது. ஆகையால் நீங்கள் இந்த கட்டளைகளை கடைபிடிக்கும் பொழுது நிச்சயமாகவே உங்கள் வாழ்க்கையில் ஆசீர்வாதத்தை ஆண்டவராக இயேசு கிறிஸ்து கொடுப்பார். இந்த நாளில் இந்த மூன்று காரியங்கள் வாழ்க்கையில் இருந்தால் அதை மாற்றிக்கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.